வணக்கம். மன நிறைவு மகாபாரதத்தின் கிளை கதை இது. பஞ்ச பாண்டவர்கள் தன்னை யாரென்று அறிந்து கொள்ளாத வண்ணம் அஞ்ஞான வாசம் செய்து கொண்டிருந்தார்கள். நகுலனுக்கு தாகமெடுக்க நீர் அருந்த நீர்நிலை தேடி அலைந்த பொழுது ஒரு குளம் கண்டான். அந்த குளத்திற்கு சென்று நீர் அருந்த பொழுது ஒரு யக்ஷன் தோன்றி அனுமதி தர முடியாது என்ற பொழுது அதை மீறி நீர் அருந்த குளத்திற்கு சென்ற நகுலன் மரணித்து போனான். நகுலனை தேடி சகாதேவனும் நீர் அருந்த குளத்திற்கு வந்தான். அதே யக்ஷன் அனுமதி தர மறுத்தது. அவனும் மாண்டு போனான். அவனை தொடர்ந்து அர்ஜுனன் வந்தான். அவனும் மாண்டு போனான். அவனை தொடர்ந்து பீமனும் வந்தான். அவனும் மரணித்து போனான். என நான்கு பஞ்ச பாண்டவர்களும் மரணித்து போனார்கள். இந்த நால்வரையும் தேடி வந்த தர்மன் இவர்கள் நால்வரும் மரணித்ததை கண்டு யட்சனிடம் வேண்டி நின்றான். யக்ஷன் தன் கேள்விகளுக்கு தர்மன் சரியான பதிலளித்தால் இந்த நால்வரின் உயிரையும் மீட்டுத் தருவதாக உறுதியளித்தது. தான் கேட்ட கேள்விக்கு தன்னால் முயன்ற பதிலை தர துணிவதாக தர்மன் கூறினான். யக்ஷன் முதலில் மனிதனுக்கு எல்லா காலத்திலும் துணை நிற்பது எது என்று வினவியது. தர்மன் மனதைரியம் என்றான். பூமியை விட கனமானது எது என்றது யக்ஷன். தர்மன் தாயின் உள்ளம் பூமியை விட கனமானது என்றான். ஆகாயத்தை விட உயர்ந்தவர் யார் என்றான் யக்ஷன். தர்மன் தந்தை என்றான். காற்றை விட வேகமானது எது என்றான் யட்சன். தர்மன் மனிதனின் மனம்தான் காற்றை விட வேகமானது என்றான். புல்லை விட வேகமாக வளர்வது எது என்றான் யட்சன். தர்மன் கவலை என்றான். தன் ஊரை விட்டு செல்பவனுக்கு துணை நிற்பது எது என்றது யட்சன். தர்மன் அவன் பெற்ற கல்வியும் அவன் கற்ற வித்தையும் மட்டும்தான் ஊரை விட்டு செல்பவனுக்கு துணை நிற்கும் என்றான். மரணத்தை நெருங்கிக் கொண்டிருப்பவனுக்கு துணை நிற்பது எது என்றான் யட்சன். அவன் செய்த தர்மம் என்றான் தர்மன். செல்வத்தை சேர்க்க எது துணை என்றான் யட்சன். தர்மன் முயற்சி என்றான். எல்லா செல்வங்களிலும் பெரியது எது என்றான் யட்சன். போதும் என்ற மனநிறைவு என்றான் தர்மன். ஆம், போதும் என்ற மனநிறைவுதான் எல்லா செல்வங்களிலும் பெரியது என்றான். இதை கேட்ட யட்சன் மனநிறைவு கொண்டு தான் கேட்ட கேள்விகளுக்கு அனைத்திற்கும் சரியான பதிலளித்த தர்மனின் செயல் கண்டு மனநிறைவு கொண்டு நால்வரின் உயிரையும் மீட்டுக் கொடுத்தான். பஞ்ச பாண்டவர்கள் போதும் என்ற மனநிறைவு கொண்டு எல்லா காலத்திற்கும் துணை நிற்கும் மனதைரியம் கொண்டு நீரருந்தி யட்சனுக்கு நன்றி சொல்லி விடை பெற்றனர். ஆம், எல்லா காலத்திலும் துணை நிற்பது மனதைரியமும் போதும் என்ற மனநிறைவும் தான். நன்றி, வணக்கம்.